அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஐஸ்வர்யா. உங்களில் சில பேரை இதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகளில் நான் சந்திச்சிருக்கேன் இணைய வழியில். சந்திக்காதவங்களுக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து நம்மளுடைய யங்கர் ஜெனரேஷனுக்கும் எப்படி நம்ம வந்து இதை கொண்டு போகிறோம் அப்படின்னு நான் பர்சனலாக அப்சர்வ் பண்ண வரைக்கும், யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் இருக்காங்களோ, நல்ல நிலை அப்படின்னும் போது வெறும் பணம் அப்படி மட்டும் கிடையாது, பொருளாதார சூழ்நிலை மட்டும் கிடையாது, அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய சொல், செயல், இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது உயர்வான நிலையில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் அவங்களுடைய அம்மா அப்பாலாம் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு வந்தாங்க அப்படிங்கிற புரிதல் இருக்கிறவங்களால தான் ஒரு நல்ல உயர்வான நிலைக்கு வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா, அவங்களுடைய குடும்பத்தினர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்தெடுத்து அவங்கள இந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க, அவங்க என்னென்னலாம் வந்து நான் பட்ட கஷ்டம் என்னுடைய குழந்தை படக்கூடாது அப்படின்லாம் நினச்சாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம நம்ம கஷ்டத்தை நம்ம குழந்தைக்கு சொல்லக்கூடாது, குழந்தைக்கு சொன்னால் அது அது இன்னும் கஷ்டப்படும், இல்லைன்னா அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது, தெரியாமல் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்ன மாதிரி கஷ்டங்கள் பட்டோம், நமக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கல, அதெல்லாம் எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி தரோம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங், அப்படிங்கிற வந்து அந்த நாலேஜை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கரெக்டான ஏஜ் வரும்போது நம்ம சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து குழந்தைங்களுக்கு தானாக வரணும். அப்படி வரலைன்னா நம்ம தான் அதை வந்து சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை இவங்க எல்லாருக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள். ஒரு சின்ன பாட் பாடலோடு நான் வந்து முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப